வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிட ரீதியாக இந்த வருடத்தில் மேஜரான கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் என்பது இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சிகள் வரிசையாக இருக்குது. நான் ஏற்கனவே இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தனித்தனியாக வீடியோஸ் போட்டிருக்கும். பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று கிரகங்களுடைய காம்பினேஷன் லக்ன ரீதியாக இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு இரண்டு வருட காலங்கள் அப்படிங்கிறது இருக்கும். காரணம், ஜோதிட ரீதியாக குரு வந்து ஒரு வருட காலம் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும், ராகு கேதுக்கள் ஒன்றரை வருட காலங்கள் சஞ்சாரம் செய்யும், சனி வந்து இரண்டரை வருட காலங்கள் சஞ்சாரம் செய்யும். அது தவிர இந்த காலகட்டங்களில் இடைப்பட்ட காலகட்டங்களில் ஒரு ஐந்து மாத காலகட்டங்களுக்கு வக்ரம், அதிசாரம், அஸ்தங்கம் போன்ற நிலைகளும் இந்த கிரகங்கள் மாறுபட்டு சஞ்சாரம் செய்துட்டு வரும். ஸோ இதெல்லாம் தோராயமாக ஒரு கணக்கு எடுக்கும்போது அப்ராக்சிமேட்டாக பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு வருட காலங்களுக்கு இந்த கிரகங்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது இப்படி தான் செயல்பட்டுட்டு இருக்கும். அண்ட் மேற்கொண்டு பதிவுகளை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள், எப்போவுமே லக்ன ரீதியான பதிவுகள் போடும்போது ஒரு கமெண்ட் ரெகுலராக வந்துடும், சார் இது ராசிக்கும் பொருந்துமா அப்படின்னு. அதை பற்றி ஏற்கனவே நிறைய விளக்கங்கள் சொல்லி இருக்கும். பட் இருந்தாலுமே அந்த கேள்விங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இங்கே சொல்லக்கூடிய லக்ன பலன்கள் அப்படிங்கிறது ராசிகளுக்கும் பொருந்தும். பட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பொருந்தும், முழுக்க முழுக்க பொருந்தாது. ஒரு ஐம்பது சதவிகிதம் அந்தந்த ராசிகளுக்கும் அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா லக்ன பலன்கள் அப்படிங்கும்பொழுது அங்கே எப்போவுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்து தான் இருக்கும். இந்த ராசி பலன்களை சொல்கிற மாதிரி ஒரே மாதிரியான பாசிட்டிவான விஷயங்களோ அல்லது ஒரே மாதிரியான நெகட்டிவான விஷயங்களோ இங்கே இருக்காது. கண்டிப்பாக ஒரு சைடில் பாசிட்டிவ் இருந்ததுன்னா இன்னொரு சைடில் அது நெகட்டிவாக இருக்கும். அதுதான் வந்து ஒரு கதவு அடைத்தால் மறு கதவு திறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஜோதிடத்தில் இந்த விஷயங்களுக்கும் பொருந்தும். மெயினாக இந்த லக்ன பலன்களே இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அதாவது எதெல்லாம் நம்ம லக்ன ரீதியாக ஃபேவராக இருக்குது, அன்ஃபேவராக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னாலே அது சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டால் போதும். மற்ற விஷயங்களை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது இருக்காது. அது எப்படி இருந்தாலும் சரி கடை தெரிந்துடும். பிரச்சனை இருக்கக்கூடிய விஷயங்களை எது என்னன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு அதில் மட்டும் கவனமாக இருந்துட்டால் போதும். நல்லது நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி கூட பெருசாக கவலைப்பட, ஏன்னா எப்படி இருந்தாலும் அது நல்லது தான் நடக்க போகுது. எதுவுமே தொடர்பில்லாத விஷயங்களை பற்றும் பெருசாக கவலைப்பட வேண்டியது, ஏன்னா அது எதுவுமே ஆக போகிறது கிடையாது. ஸோ எது பாசிட்டிவாக இருக்குது எது நெகட்டிவாக இருக்குதுன்னு பாயிண்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை தான் இந்த லக்ன பலன்கள் அப்படிங்கிறது சொல்லும். ஸோ இனி லக்ன ரீதியாக இந்த குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆனால் இந்த வருடம் பார்த்திங்கன்னா முதல்ல சனி பெயர்ச்சி என்பதற்கு, அதாவது திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி இருக்குது. அதுக்கப்புறமா ராகு கேது பெயர்ச்சி வரும், அதுக்கப்புறமா குரு பெயர்ச்சி வரும். ஸோ பலன்களும் பார்த்திங்கன்னா இந்த ஆர்டரில் தான் இருக்கும். தவிர இந்த பதிவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தியாகவும் அதே போல் கொஞ்சம் கன்ஃபியூஷனாகவும் இருக்கும். காரணம் அதை பற்றி ஏற்கனவே இந்த ராசி பலன்களை விரிவாக சொல்லியிருக்கோம். பட் இங்கே சிம்பிளாக சொல்கிறேன். இந்த வருடத்தினுடைய இந்த கிரக அமைப்புகளே பார்த்திங்கன்னா ஒரு தக் ஆஃப் லைஃப் மாதிரி ஒன்றுக்கொன்று சளைச்சதில்லை அப்படிங்கிற நிலைகளில் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். ஆக ஒரு சைடில் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் வேலை செய்யுது அப்படிங்கும்பொழுது இன்னொரு பக்கம் நெகட்டிவான விஷயங்கள் அதே வீரியத்தோடு அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்போது ஒரு சைடில் நமக்கு சரின்னு தெரியிற விஷயம் இன்னொரு சைடில் போய் பார்க்கும்போது அது தவறாகத்தான் இருக்கும். அதனால் பலன்கள் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீ மேற்கொண்டு உங்கள் லக்ன ரீதியாக இனி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ லக்னம். பொதுவாக மேஷ லக்னக்காரங்களுக்கு இது வரைக்கும் பெருசாக தொல்லைகள் இல்லை. எப்படி வந்து ஒரு நாலஞ்சு வருஷத்தை நல்லபடியாக ஓட்டிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க அவங்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு முன்னாடி சில சிக்கல்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்திருக்கலாம். பட் இப்போது ஒரு ஐந்தாறு வருடங்களாக மேஷ லக்னக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கை நிலைகளுக்கு ஏற்ப ஒரு சின்ன சின்ன அப்கிரேடேஷன்ஸை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படியோ வாழ்க்கை அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்குது. பெரும்பாலானோருக்கு கொஞ்சம் சுமூகமாக போய்கிட்டு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ மேஷ லக்னக்காரங்க இது வரைக்கும் எப்படியோ அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் சமாளிச்சிட்டாங்க. அவங்களுக்கான நிலைகளை ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்பில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். பட் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் மேஷ லக்னக்காரங்களுக்கு அப்படி இருக்காது அப்படிங்கிறதான் உண்மை. அதாவது மேஷ லக்னக்காரங்க இது வரைக்கும் ஒரே மாதிரியான ஒரு சீரான பாதையில் வந்துட்டு இருந்திருப்பீங்க. பட் இனி பார்த்தீங்கன்னா லைஃப்பில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். நிறைய அப்கிரேடேஷன் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் கொஞ்சம் டீக்ரடேஷன் அப்படிங்கிறதும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ மேஷ லக்னக்காரங்க இந்த ரெண்டு நிலைகளுமே மாறி மாறி அவங்க பார்த்துக்கிட்டு வருவாங்க. ஸோ அதனால் மேஷ லக்னக்காரங்க அவங்கவுங்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அதை சரியான முறையில் பயன்படுத்திக்க ஆரம்பிங்க. முதல்ல சனியினுடைய நிலை. சனியை பொறுத்த வரைக்கும் மேஷ லக்னக்காரங்களுக்கு காரியஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. இது வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருந்துட்டு வந்தாங்க. அதனால தான் ஏதோ அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு வரக்கூடிய நிலை என்பது இருந்தது. பட் இனி பார்த்தீங்கன்னா உங்களுடைய விரயஸ்தானத்திற்கு சனியானது செல்லும். அதாவது மேஷத்தை பொறுத்த வரைக்கும் கிரகாதிபத்திய வகையில் சனியானது அசுப கிரகம். பட் அதுவே ஸ்தானபலத்தின் அடிப்படையில் மேஷத்திற்கு சனியானது சுபகிரகமாகவே கருதப்படும். அதாவது மேஷத்தை பொறுத்த வரைக்கும் சனி வந்து அவ்வளோ பெரிய பாதிப்புகளை கொடுக்கறதில்ல. பட்டு லக்ன ரீதியாக லக்னாதிபதிக்கு எதிரியாக இருக்கக்கூடிய, அதாவது கிரகாதிபத்திய வகையில் செவ்வாய்க்கும் சனிக்கும் ஆகாது. அதுவே ஸ்தான பலத்தின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது அதே செவ்வாயும் சனியும் ஒன்றுக்கொன்று சளைச்சதில்லை அப்படிங்கிற நிலைகளில் தான் இருக்கும். அதனால தான் மேஷ லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சனி கொஞ்சம் அன்ஃபேவராக வேலை செஞ்சாலும் கூட நாரதர் கழகம் நன்மையில் முடியுங்கிற மாதிரி என்னதான் கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் முடிவில் சுபம் பெறக்கூடிய அமைப்புகளை அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் போகும். அப்படி தான் இது வரைக்கும் சனி உங்களுக்கு வாழ்க்கையில் சின்ன சின்ன கஷ்ட நஷ்டங்களை கொடுத்தாலும் உங்களுக்கான நன்மைகளும் அது கொடுத்துட்டு வந்தது. குறிப்பாக லாபஸ்தானத்தில் லாபாதிபதியே இருந்து செயல்பட்டு வந்ததுனால தொட்டதெல்லாம் ஜெயங்கிற மாதிரி உங்களுக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ, நீங்கள் நினச்சது நடந்ததோ இல்லையோ, ஆனால் உங்களுடைய வாழ்க்கை நிலை சீராக இருந்துட்டு இருந்தது. ஏன் இதை இங்கே இப்படி சொல்கிறேன்னா, இப்போ ஒரு பிரச்சனை இருக்குது, நிறைய பேர் மனசில் நினச்சது மனசில் ஆசைப்பட்டது கிடைக்கலங்கிறத கஷ்டத்தில் இருக்காங்க. ஆனால் வாழ்க்கையில் மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாகத்தான் இருக்கும். மனசோட ஆசைகள் பூர்த்தி ஆகலை அப்படிங்கிற ஒரு நிலைக்காக வாழ்க்கையே வேஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் எனக்கு இருந்துக்கிட்டு இருக்காங்க. பட் ஜோதிடம்ங்கிறது வெறும் மனசை பற்றி சொல்லக்கூடிய விஷயங்கள் இல்லை, வாழ்க்கை நிலையை பற்றி சொல்லக்கூடியது. அதுக்காக இந்த இடத்துல அதை சொல்கிறோம். ஸோ மனசு ஆசைகள் அவங்களுடைய ராசிப்படி ஏதாவது நிலைகளை நல்லது கெட்டது மேலே ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கலாம். பட் வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அவங்களுக்கு சீரான நிலைகள் இருந்துட்டு தான் இருந்தது. சின்ன சின்ன கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நாரதர் கழகம் நன்மையில் முடியுங்கிற நிலைகளில் பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு ஃபேவராக தான் எல்லா விஷயங்களுமே நடந்து முடிஞ்சிருக்கும். வாழ்க்கையில் ஒரு அப்கிரேடேஷன் அவங்க கூட வயது நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி நல்ல விஷயங்களை முன்னேற்றங்களும் இங்கே பார்த்துக்கிட்டு தான் வந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட சனி இனி உங்களுக்கு விரயஸ்தானத்தில் செயல்பட்டுட்டு வரும். ஸோ இது வந்து கண்டிப்பாக மேஷ லக்னக்காரங்களுக்கு கொஞ்சம் அன்ஃபேவரான நிலை தான். மெயினாக அவங்களுக்கு இனி இந்த கெரியர் பேஸ்டான விஷயங்களில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். குறிப்பாக மேஷ லக்னக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா தொழிலை மாற்றலாம், வேலையை மாற்றலாம், ஒரு இடம் விட்டு வேறு இடம் போய் இருக்கலாம் அப்படின்னு தான் அதிகமாக யோசிப்பாங்க. நிறைய பேருக்கு வாலண்டியராகவே சில இடமாற்றங்கள் அப்படிங்கிறது வரும். அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலோ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேலையில் இந்த இடத்துலேருந்து நீங்கள் இந்த இடத்துக்கு போய் தான் ஆகணும் கட்டாயத்தின் பேரில் அனுப்பலாம். இல்லை வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ போய் தங்கி இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஷ்டம் இருந்தாலும் சரி இஷ்டம் இல்லைனாலும் சரி நடக்கும். சிலருக்கு அவங்களுக்கு விருப்பப்படி கூட அமையலாம். அது வந்து உங்களுடைய ராசி நல்ல நிலைகள் இருக்கும்போது அதுக்கேற்ற பலன்கள் அப்படிங்கிறது. ஒரு ராசி சரியில்லாத நிலைகள் இருக்கும்போது உங்களுக்கு இஷ்டமில்லாத நிலைகளும் அந்த இடமாற்றங்கள் அப்படிங்கிறது கம்பல்சரியாக உங்களுக்கு வந்துட்டு போகும். ஸோ அப்படி குறிப்பாக கெரியர் பேஸ்டான விஷயங்கள் சில மாற்றங்கள் இந்த வருடம் பார்த்திங்கன்னா தவிர்க்க முடியாது. ஒரு ரெண்டு மூணு வருடங்களுக்கே பார்த்திங்கன்னா வேலை செய்கிறதுக்கு தொழில் செய்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கும். ஆனால் அதே நேரம் அதை சமாளிக்க முடியும். சிரமங்கள் இங்கே தவிர்க்க முடியாது அப்படிங்கிறதான் புரிஞ்சுக்கணும். பொதுவாக மேஷ லக்னக்காரங்க பார்த்திங்கன்னா இனி அப்படியே கொஞ்சம் தனிமை விரும்பிகளாக மாறிடுவாங்க. பெருசாக வெளி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது இருக்காது. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு அமைதியாக இருக்கத்தான் பார்ப்பாங்க. வெளி விஷயங்கள் காரியங்கள்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து செயல்பட மாட்டாங்க. அதே போல் ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிக்கும். குறிப்பாக இந்த வயதில் மூத்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆன்மீக விஷயங்கள் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நிறைய இந்த திவ்ய தேச பிரயாணங்கள் போன்ற அமைப்புகள்லாம் மேற்கொண்டு வருவாங்க. நிறைய கோயில் குளங்களுக்கு போது பூஜை புனஸ்காரங்கள் செய்து இப்படி பக்தி சார்ந்த விஷயங்கள் அதிகப்படியான ஈடுபாடுகளை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. மற்றவங்களோடு இணக்கமான பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது இருக்காது. மனசானது தனிமையும் வெறுமையும் தான் அதிகம் விரும்பும். உற்றார் உறவினர்கள் நண்பர்களோடு இந்த பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். ஒன்று வேறு இடம் விட்டு இடம் மாறி பழைய உறவுகளெல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படலாம். அப்படி இல்லைனாலும் கூட இருக்கக்கூடிய உறவுகளாலே தேவையில்லாத சங்கடங்கள், பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் போன்ற விஷயங்கள் வரலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் சின்ன சின்ன மனஸ்தாபங்களோ பிரிவுகளோ கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வந்து போகும். ஸோ அவங்க விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது இது வரைக்கும் உடன்பட்டு வந்தவங்க கூட இனி பெருசாக எதுக்கும் உடன்பட்டு வர மாட்டாங்க. எல்லாத்துக்குமே ஏட்டிக்கு போட்டியாக விஷயங்கள் இருக்கும். முகத்துக்கு முன்னாடி ஒன்று பேசுவாங்க, முதுகுக்கு பின்னாடி போய் இன்னொன்று பேசுவாங்க. இதனால் மனசங்கடங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். ஸோ இந்த உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாகவே இருங்க. கவனமாக இருப்பதை காட்டிலும் அனுசரித்து போய்க்கங்க. அவங்களோட நிலை அவ்வளோதான். அவங்க வகையில் பெருசாக எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது பூர்த்தி ஆகாது. ஆனால் அதே நேரம் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிற நிலைகளை பிழைச்சிக்கலாம். அதே போல் மேஷ லக்னக்காரங்களுக்கு இந்த காசு பண சமாச்சாரங்கள் சிக்கல்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். பொதுவாக மேஷ லக்னக்காரங்களுக்கு காரியஸ்தானம் நல்லபடியாக இருந்தாலும் கூட பொருள் வரவுகளில் சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். பத்து ரூபா எடுத்தாலும் பத்து ரூபா செலவாகிட்டு இருக்குங்கிற சங்கடங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் இனி பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேமிப்புகள் கொஞ்சம் உயரவே ஆரம்பிக்கும். பொருள் வரவுகள் கொஞ்சம் தாராளமாக இருக்கும். காசு பண விஷயங்கள்ல அவ்வளோவா பெருசாக பிரச்சனைகள் இருக்காது. கண்டிப்பாக பத்து ரூபா எடுத்து வைக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் செலவுகளில் கவனம் எடுத்துக்கொள்ள ஆரம்பிப்பீங்க. வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை இனி கவனமாக இருக்கவே ஆரம்பிப்பீங்க. வீண் விரயங்கள், வெட்டி செலவுகள்லாம் இனி மேஷ லக்னக்காரங்களால் செய்ய முடியாது. வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன இவங்க திடீர்னு இப்படி கஞ்சத்தனமாக எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காசு பண விஷயங்கள்ல ரொம்பவுமே கச்சிதமாக இருக்க ஆரம்பிப்பீங்க. அது ஒரு வகையில் உங்களுக்கு பாசிட்டிவும் கூட. ஒரு வகையில் உங்களுடைய சேமிப்புகள் உயர ஆரம்பிக்கும். தேவையில்லாத வீண் விரயங்கள், செலவுகள் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். பட் அதே நேரம் இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா சுப விரயங்கள் அதிகரிக்கும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் மேஷ லக்னக்காரங்களுக்கு இந்த திருமண அமைப்புகள், புத்திரவாக்கிய அமைப்புகள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான தன்மைகள் என்பது இருக்கும். அதாவது அது சார்ந்த விஷயங்கள் கைகூடும் அப்படிங்கிறத விட அது சார்ந்த முயற்சிகளுக்காக கொஞ்சம் விரயங்கள், செலவுகளை செய்து வருவீங்க. ஆனால் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் ஏற்ற இறக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும்.
மேஷ லக்னக்காரங்களை பொறுத்தவரை கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் மருத்துவ விரயங்கள் தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். ஏற்கனவே மேஷ லக்னக்காரங்களுக்கு இந்த உடல் உபாதைகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். மெயினாக இந்த வயதில் மூத்தவங்களுக்கு, குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் பலவீனத்தன்மையை கொடுத்து கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். இனி வரக்கூடிய டைம்லலாம் பார்த்திங்கன்னா மேஷ லக்னக்காரங்கள் உடல் பலவீனம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். உடலில் பலம் ஏற்படும், கொஞ்சம் உடல்நல விஷயங்கள முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். பட் அதே நேரம் இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா மருத்துவ விரயங்கள் தவிர்க்க முடியாது. ஒன்று உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தாரை சார்ந்தவங்களுக்கோ மருத்துவ விரயங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் பத்து ரூபானா பத்து ரூபா மெடிக்கலுக்காக செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்களாம் வழக்கமான விஷயங்கள் சரியாக பார்த்துக்குங்க. மெயினாக இந்த உணவு சார்ந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருங்க. அதே போல் இந்த ரெஸ்ட் எடுக்கக்கூடிய விஷயங்களை கவனமாக இருங்க. தூக்கமின்மை பிரச்சனைகள் கொஞ்சம் தொந்தரவாக இருக்கும். ஏன்னா மேஷ லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இனி அறக்க பறக்கெல்லாம் வேலை செய்ய முடியாது, எதையும் எடுத்தம் கவுத்தமும் செய்ய முடியாது. எல்லாம் ஆறாமற பொறுமையாகத்தான் செய்ய முடியும். நிறைய பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள், ஓய்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் அவங்களுடைய ஈடுபாடுகளை அதிகரிக்கும். ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா, சரி நல்லா ரெஸ்ட் எடுப்போம், நல்லா படுத்துவோங்கன்னு சொல்லி போய் படுப்பாங்க. ஆனால் தூக்கமே வராது. மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று போட்டு அசை போட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த தூக்கமின்மை பிரச்சனைகள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஆக இந்த ரொட்டீன் helth சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இந்த சனியினுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் மேஷ லக்னக்காரங்க உங்களோட லைஃப் ஸ்டைலை கம்ப்ளீட்டாக மாற்றிடும். இது வரைக்கும் மேஷ லக்னக்காரங்க பார்த்தது ஒரு வாழ்க்கை, இனி பார்க்க போகிறது ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற நிலைகளை தான் செயல்படும். அடுத்ததாக ராகுகேதுனுடைய நிலை. பொதுவாகவே இந்த ராகுகேதுக்கள் மேஷ லக்னக்காரங்களுக்கு சாதகமான நிலைகளை தான் வேலை செய்யும். பெரிய அளவில் நெகட்டிவாகலாம் எதுவும் வேலை செய்கிறது இல்லை. ஸ்தான பலங்களின் அடிப்படையிலையும் கூட மேஷ லக்னத்திற்கு இந்த ராகுகேதுக்கள் சாதகமான கிரகங்கள் தான். பட் கிரகாதிபக பார்க்கும்போது இந்த ராகுகேதுக்கள் ஒரு நெகட்டிவ் கிரகங்கள். அதாவது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, ராகுகேதுக்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள்னு சொல்கிறோம். அது வந்து இங்கே கொடுத்து கெடுக்கும், இல்லைன்னா கெடுத்து கொடுக்கும். இப்படி தான் இதனுடைய நிலைகள் இருக்கும். அதனால தான் இந்த ராகுகேதுக்களை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவுமே சொல்கிறேன், இந்த ராகுகேதுக்களோட நிலை காட்டுமே தவிர ஊட்டாது. நல்ல வாய்ப்புகளை கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும். அது சரியான முறையில் நம்ம தான் பார்த்து பயன்படுத்திக்கணுமே இல்லாமல் தானாக அது தானாக நடக்கும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம்னா அங்கே ஒன்றும் நடக்காது. ஸோ ராகுகேதுக்களோட நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிலைகளை, சாதகமான நிலைகளை வேலை செய்யும். ஆனால் அது எல்லாத்தையும் தக்க வச்சுக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அப்படி மேஷ லக்னக்காரங்களுக்கு இப்போ பதினோராம் இடத்துல ராகும் ஐந்தாம் இடத்துல கேதும் சஞ்சாரம் செய்யும். பொதுவாகவே இந்த பதினொன்று ஐந்தில் ராகு கேதுக்கள் இருக்கிறது அப்படிங்கிறது சிறப்பான விஷயம்தான். ஸோ இந்த ராகுகேது பெயர்ச்சியால் மேஷ லக்னக்காரங்களுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், யோக வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக மேஷ லக்னக்காரங்க இந்த காலகட்டங்களில் சொத்து சுகங்கள் வகையில் குறிப்பாக பூர்வீக சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான அமைப்புகளும் நன்மைகளையும் எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் சார்ந்த சுப விசேஷங்கள், காரியங்கள் போன்ற நிகழ்வுகளை பார்த்து வருவாங்க. குழந்தைகளுக்கான சுப விசேஷங்களை எடுத்து நடத்தி வருவாங்க. அதிலும் குறிப்பாக குழந்தைகளுக்கு இந்த முடி எடுக்கிறது, காது குத்துறது, பருவம் ஏற்படுறது, இந்த மாதிரியான குழந்தைகளுக்கான சுப காரியங்கள் அப்படிங்கிறது கண்கூடாக பார்க்கலாம். சிலருக்கெல்லாம் நீண்ட நாளாக தடைபட்டு வந்த புத்திரவாக்கிய அமைப்புகள் கூட நல்லபடியில் அமைந்து வரும். பட் கொஞ்சம் மருத்துவ உதவி அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படும். அதாவது இந்த ராகுகேதுக்களோட அமைப்பை பொறுத்த வரைக்கும் மேஷ லக்னக்காரங்களுக்கு உங்களுக்கு நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த காரியங்கள் அல்லது உங்களுக்கு நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஆசைகள் போன்ற நிலைகளை நிவர்த்தி பெறுவது போன்ற விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக மேஷ லக்னக்காரங்களுக்கு இன்னும் ஒரு இரண்டு வருட காலகட்டங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் ஒரு பெரிய நல்ல மாற்றங்களை உங்களோட வாழ்க்கையில் பார்க்க முடியும். முன்னாடி சொன்னதையும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் காட்டுமே தவிர ஊட்டாது. ஸோ அப்படி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்து சுதாரித்து அதை எடுத்து நீங்கள் செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சியை அது கொடுத்துரும். நிறைய பேருக்கு இந்த பொருளாதார ரீதியான அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் நிறைவேறும். திடீர் பண வரவுகள் அப்படிங்கிறது கையை நிரப்பும். நீங்கள் சம்பாதிச்சு பத்து ரூபா உங்களுக்கு கை சேருதோ இல்லையோ, ஏதோ ஒரு வகையில் பணம் என்றைக்கோ போட்ட சேமிப்புகள், என்றைக்கோ செய்து முடித்த காரியங்கள், இன்றைக்கி அதனுடைய ரிசல்ட் மூலமாக ஏதோ ஒரு வகையில் பொருள் வரவுகள் வர்றது, இந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் பண வரவுகள் அப்படிங்கிறது உங்களுடைய கையை நிரப்பிட்டு இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி வரக்கூடிய தொகைகளை நல்ல முறையில் சேமிப்புகளை பயன்படுத்திக்கோங்க. ஆனால் அதே போல் இந்த ராகுகேதுகளுடைய நிலைகள் ஆன்மீக விஷயங்கள் அதிக ஈடுபாடுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக மேஷ லக்னக்காரங்க நம்ம ரெண்டு வருட காலங்களுக்குள்ள குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்களை அதிகமாக மேற்கொண்டு வருவாங்க. குலதெய்வ கோயில்களுக்கு போய் பல வருடங்கள் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட தற்செயலாக இந்த குலதெய்வ கோயில்களுக்கு போய் வழிபாடு செய்யக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு உருவாகும். எப்படி ஏதோ ஒரு வகையில் மேஷ லக்னக்காரங்களுக்கு இந்த குலதெய்வத்தினுடைய பலத்தை பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதே போல் சமூகத்தில் மதிப்புமிக்க மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு உட்பட்டு சில தர்ம காரியங்களையும் செய்துட்டு வருவீங்க. முன்னோர்களுக்கான காரியங்களை சரியான முறையில் செய்து கொடுத்துட்டு வருவீங்க. ஆனால் இந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை சூழ்நிலைகளில் நிறைய நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தினாலும் மனநிலையில் நிறைய சஞ்சல நிலை அமைப்புகளை கொண்டுட்டு வரும். முன்னுக்கு பின் முரண்பாடான நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் சந்தேக குணம் அப்படிங்கிறது ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ஒரு விதமான பயமும் பதற்றமும் அவங்களுக்குள்ள ஏற்படும். அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சுங்கிறதான் பழமொழி. ஆனால் மேஷ லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைய நிலை அவங்களால அவங்கள கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியாது.
அதாவது நல்லதோ கெட்டதோ சரியோ தவறோ அதனுடைய எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகத்தான் ஆசைப்படுவாங்க. வச்சா குடுமி அடித்தா மொட்டை அப்படிங்கிற நிலமை தான். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்ல கண்ணா பின்னான்னு ஒரு ஆசை மோகத்தால் அது பின்னாடி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் சடனாக ஒரு இடத்துல பிரேக் போட்ட மாதிரி நின்று ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் வேஸ்ட்டு, எதுவுமே கிடையாது, வாழ்க்கைங்கிறது ரொம்ப சிம்பிளானதான் அப்படி இப்படின்னு தத்துவம் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை வாழ்வதற்கே ஆக ஓகம் குதிக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கைங்கிறது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சும்மா இருக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்படி எப்போ எந்த நிலைக்கு மாறுவாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே புரியாது. ஸோ இப்படி மன ரீதியாக ஒரு வித சஞ்சலத்தன்மை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் மேஷ லக்னக்காரங்க கொஞ்சம் கவனமாகவே இருங்க. அதாவது மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆடவும் வேண்டாம், அதுக்காக ரொம்ப அடங்கி இருக்கவும் வேண்டாம் அப்படிங்கிறது தான் இப்போதைய நிலம், அதாவது இப்போதைய தேவை. ஆனால் அடுத்ததாக குருவினுடைய அமைப்பு. லக்ன ரீதியாக குரு ஒன்பதுக்கும் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. கிரகாதிபத்திய வகையில் குரு முழு சுப கிரகமாக கருதப்படும். தவிர மேஷ லக்னத்திற்கு குரு சுபமாகவே செயல்பட்டு வரவும் செய்வாங்க. இதுவரைக்கும் ரெண்டாம் இடத்திலிருந்து வந்த குரு இனி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வாங்க. அதாவது இதுவரைக்கும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருந்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் உங்களுடைய பொருளாதார நிலையும் சீரமைத்து கொடுத்து வந்துட்டு இருந்தாங்க. அதனால் மேஷ லக்னக்காரங்களுக்கு இது வரைக்கும் குடும்பத்துக்குள்ள ஒரு சுமூகமான மாற்றங்கள், குடும்பத்துக்குள்ள நல்ல விஷயங்கள், குடும்ப தேவைகள் பூர்த்தடைவது, குடும்ப பொருளாதார நிலைகளில் முன்னேற்றம் அடைவது, குடும்ப உறவுகளுக்குள்ள இணக்கமான சூழ்நிலைகளை ஏற்படுத்துவது அப்படின்னு ஒரு சாத்வீகமான நிலைகளில் குடும்ப வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே போல் குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் சுப சௌகரியங்கள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சின்ன சின்ன விரயங்கள் செலவுகளையும் ஏற்படுத்திட்டு வந்துட்டு இருந்திருப்பாங்க. பட் இருந்தாலும் தன்னுடைய சந்தோஷத்திற்காக பத்து ரூபா செலவு பண்ண தவறில்லை அப்படிங்கிற நிலைகளில் நல்ல விஷயங்களுக்காகவே செலவு பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட குரு இனி உங்களுடைய லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துக்கு செல்கிறாங்க. லக்ன ரீதியாக பார்க்கும்போது மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் கூட மறைவில் இருக்கக்கூடிய குருவும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நன்மைகளை ஏற்படுத்தும். அதாவது அந்த திருமண அமைப்புகள் புத்திரபாக்கிய நிலைகளில் நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒரு இணக்கமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆன்மீக விஷயங்களில் முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். திடீர் பண வரவுகளை ஏற்படுத்தும். மனசில் தன்னம்பிக்கை, தைரியம் போன்ற விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உடன்பிறப்புகள் வகையில் ஒரு இணக்கமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அவங்களுக்கான சுப விசேஷங்கள், காரியங்கள் போன்ற தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உடன்பிறப்புகள் வகையில் ஏற்பட்டு வந்த மன கசப்புகளை குறைக்க ஆரம்பிக்கும். குடும்பத்திற்குள் ஏற்பட்டு வந்த பிரிவுகள் விலக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் யாராவது மன சங்கடம் ஏற்பட்டு தனியாகவே இருந்துட்டு வர்றாங்க அப்படின்னா திரும்பவும் அவங்களை எல்லாத்தையும் ஒன்று சேர்க்க வைக்கும். தொழில் வேலை உத்தியோகமாக இந்த கஸ்டமர் ஓரியன்டான விஷயங்களில் சாதகமான தன்மைகள் உண்டு. மற்றவங்க தேவையிருந்து செயல்படக்கூடிய தன்மைகளை கொடுக்கும். அதே போல் பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நன்மைகளை ஏற்படுத்தும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்களில் சுமூகமான தன்மைகளை ஏற்படுத்தும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் கொஞ்சம் ஒதுங்கி இருக்க வைக்க ஆரம்பிக்கும். மெயினாக மேஷ லக்னக்காரங்க இனி உறவினர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் பட்டுப்படாமலுமே இருப்பாங்க.
வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான தன்மைகளை ஏற்படுத்தும். ஸோ எப்படி இந்த குருவினுடைய அமைப்பு மறைவு ஸ்தானங்கள் இருந்தாலும் கூட ஒரு சில சாதகமான அமைப்புகளோடு தான் செயல்பட்டுட்டு வரும். ஸோ ஓவராலாக இந்த சனி, ராகு, கேது மற்றும் குருவினுடைய பேச்சுகள் மேஷ லக்னக்காரங்களுக்கு அடுத்த ஒரு இரண்டு வருட காலகட்டங்களுக்கு அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.